தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பச்சரிசி, சர்க்கரை, ஏலக்காய் உள்ளிட்ட பொருட்களுடன் ரொக்கமாக ரூபாய் ஆயிரம் பரிசும் வழங்க தமிழக அரசு அரசாணை பிறப்பித்திருந்தது. இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள் எம் சத்யநாராயணன், பி ராஜமாணிக்கம் ஆகியோர் வசதி படைத்தவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் பரிசு வழங்க தடை விதித்தனர். அதாவது சர்க்கரை ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் எந்த பொருளும் வாங்காத ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரொக்க பரிசு வழங்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து இந்த தடை உத்தரவை மாற்றியமைக்க கோரி உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை முதன்மை செயலாளர் தயானந்த் கட்டாரியா சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் சர்க்கரை ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு ரூபாய் ஆயிரம் வழங்க அனுமதி அளித்துள்ளது. மேலும் இலவசங்களை அனைவருக்கும் வழங்கக்கூடாது என்று முடிவு எடுங்கள் என்றும் சென்னை ஹைகோர்ட் அறிவுறுத்தியுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தோட இந்த அதிரடி முடிவு குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.